தென்னை பயிற்சி அதிகார சபை. இது தொடர்பாக நாங்கள் நேற்று மாவட்ட செயலகத்தில் இந்த மாவட்ட விவசாய குழு கூட்டம் நடத்தியிருந்தோம். அதிலே தென்னை பயிற்சி அதிகார சபையாலே அதற்குரிய இயந்திரம் ஸ்ப்ரேயர் 15 மட்டும்தான் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே அவர்களிடம் இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 15. அதை வைத்துக்கொண்டு எங்களுடைய இருக்கின்ற எண்ணிக்கையான அந்த தென்னைகளுடைய அந்த வன்னியை கட்டுப்படுத்துவதிலே இடர்பாடு இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் நேற்றைய கூட்டத்தில் ஒரு பரீட்சார்த்தமாக ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு அந்த 15 இயந்திரங்களையும் வழங்குவதென்றும், அதற்கு பிரதேச செயலாளர்கள் பொருத்தமான இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு கொடுப்பனை வழங்கி அதை மேற்கொள்வதாக ஒரு 3 வாரத்திற்கு அந்த திட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அதனுடைய பெறுமதி, ஒரு ஸ்ப்ரேயருடைய பெறுமதி கிட்டத்தட்ட 75,000 ரூபாய் மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக ஏதாவது நீங்கள் உள்வாங்க முடியுமா அல்லது அதனுடைய மருந்து சம்பந்தமாக ஏதாவது விடயம்?
ஏனென்று சொன்னால் இதுதான் முக்கியமான பிரச்சனை. இப்போ அந்த பிரச்சனையை கண்டுகொள்ளாம விட்டு அல்லது ஆய்வு செய்யாம விட்டா அல்லது அதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்காம விட்டுட்டு இதை செய்கிறதால தென்னை அழிஞ்சு போயிடும். எனவே தயவு செய்து அதை கட்டுப்படுத்துறதுக்கான திட்டங்கள் முன்மொழிவுகளை இதில் சேர்க்கணும். அந்த நிதி ஒதுக்கீடு செய்யக்குள்ள அது மிக முக்கியமானது. எல்லா இடங்களிலும் இருக்குது.
நிச்சயமாக அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக இந்த இடத்துல நாங்கள் குறிப்பிடுறது நேற்றைய டிஏசி மீட்டிங்கில் நாங்கள் அதில் அரசு அதிபர் சொன்ன மாதிரி உடனடியான செயற்திட்டத்தை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் 9ஆம் தேதி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ஸ்ப்ரேயர் மூலமாக வெண்ணியை கட்டுப்படுத்துகிற செயற்பாடு பிரதேச செயலற்ற அனுமதியோடு எங்களோட மேற்பார்வை நாங்கள் நடத்த போகிறோம். அது வரைக்கும் முக்கியமாக இதை பற்றி நாங்கள் கதைச்சிருக்கிறோம். எங்களது தலைமை காரியத்தில் எங்களுக்கென்று ஒரு பரிமாண நிதியை வந்து இதுக்கு வழங்கினா தான் நாங்கள் தொடர்ச்சியாக இதை வெற்றிகரமாக செயற்படுத்தலாம். இதுவரைக்கும் எங்களுக்கு அந்த நிதி திட்டம் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அது நேற்றைய தினம் நாங்கள் எங்களோட சேர்மன் மூலமாக கதைத்து புரிம்பான நிதி திட்டத்தை எங்களுக்கு தந்தால் தான் இதுலேருந்து 15 ஸ்ப்ரேன்றது சார் சொன்ன போல காணாது. எங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைந்த ஒரு பிரதேசத்துக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு 50 ஸ்ப்ரேயருக்கு மேலே தேவைப்படுது ஒரு பிரதேச செயலக ரீதியாக. அப்போ 15 ஸ்ப்ரேயரை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த செயற்திட்டத்தை வெற்றிகரமாக செயற்படுத்த இயலாதுன்றது உண்மையான விஷயம். அதே வேளையில் எங்களுக்கு நேற்றைய நான் நன்றி சொல்லணும் என்னென்னா, பிரதேச செயலர் உடனடியாக எங்களோட அரசு அதிபரும் கேட்டதற்கிணங்க ஆளணி பற்றாக்குறை, இப்போ அடிக்கிற ஸ்ப்ரேயரை நாங்கள் பயன்படுத்துறக்கூடிய ஆளணியை உடனே நாங்கள் தாரம் என்று சொன்னது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எங்கண்ட பயிற்சி சபையில் ஆளணி இல்லாத தருணத்தில் நேற்றே அவர்கள் உடனடியாக எந்தவித மறுப்புமின்றி தாங்கள் ஆளணியை தரலாம், நீங்கள் இந்த விஷயத்தில் மேற்பார்வை செய்யுங்கன்னு சொன்னது ஒரு பெரிய விஷயமாக கருதுகிறோம். ஆகவே ஆளணி வளம் எங்களுக்கு கிடைச்சாலும் உடனடியாக நாங்கள் அவருக்கு பயிற்சியை கொடுத்து இதை விரைந்து செயற்படுத்துறதை நாங்களும் அதில் ஊக்குவிக்கிறதுல முன்னுக்கு நிற்கிறோம். நிதி பற்றாக்குறை சம்பந்தமாக அந்த வார கிழமையும் எங்களுக்கு ஒரு ஹெட் ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது. அதில் நாங்கள் இதை மேலும் நாங்கள் விவரிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அதுக்குரிய சீர்திட்டம் வந்த அப்புறம் உடனடியாக நாங்கள் இதை தொடங்கலாம் என்பதை அறிவிக்கிறோம்.
ரைட்.
இல்ல, அதற்கான விசேட நிதி ஒன்று ஒதுக்குறதுக்கான ஒரு ஏற்பாடு செய்யணும். அதை தீர்மானத்தை எடுக்கணும் இதுல.
நாங்கள் நேற்றைய விவசாய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக தென்னை பயிற்சிகை சபையினுடைய தலைவருக்கு இது தொடர்பாக நாங்கள் கடிதம் மூலம் அனுப்பி அவர்கள் தொடர்பு கொண்டு மேலதிக நிதி ஒதுக்கீட்டை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இன்றைய இந்த தீர்மானங்களை தர உதாரணமாக நுணாவில் கிழக்கு மத்திய 8ஆம் வட்டாரம் மத்தியில் உள்ள சிறுவர் பூங்கா அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் நிதி ஒதுக்கீடு இல்லாமல் நாங்கள் இதை தீர்மானம் செய்யலாது. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர் பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் நான் பார்த்தா எங்களுக்கு எல்லாம் வந்து இருக்கு. இதை நாங்கள் திருக்கிறோம்னா எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு வேணும். இது இல்லை, இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பெசிபிக்
இல்லை, நான் கேட்கிறேன் என்றால் ஏதோ ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்க வேணும். இதை இப்ப இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது. எம்பி மேலுக்கு ஒன்றும் செய்யலாதானே?
இல்லை, எங்களுக்கு அந்த நிதி இல்லை தானே.
அது சரி. இப்ப நான் கேட்கிறேன் என்றால் நீங்கள் இந்த டிசிசி கூட்டத்துல வந்து ஒரு சிஸ்டம் இவர் என்ன டாக்டர் அர்ச்சுனா சொன்னது போல நாங்கள் ஏதோ ஒரு சிஸ்டம் குள்ள கொண்டு வரணும். வந்து நாங்கள் மத்திய அரசுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தேவைகளை வந்து தொகுத்து கொடுக்கிறார்.
இல்லை சார், என்னென்றால் பொதுப்படையான தேவை இப்ப நீர் விநியோகம் மின்சாரம் அது போல இப்ப நான் ஒவ்வொரு ரோட்டையும் போறேன். இப்ப நீங்க நுணாவின் மத்திய தந்தால் அவர் என்ன எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோட்டை தந்தா சார் நான் என்னென்ன கேட்ட பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எங்கள்கிட்ட இல்லை தானே.
இல்ல, இப்ப நான் கேட்கிறேன் ஏதோ ஒரு லெஜர் ஏதோ ஒன்று இருக்கணுமே, எங்களுக்கு இருக்கக்கூடிய நீட்ஸ் தேவை தானே.
இல்ல, போன முறை எங்களுக்கு கௌரவ ramanathan archchuna அவர்கள் சொன்னவர் இந்த வீதி அபிவிருத்தி சம்பந்தமாக நீங்கள் இப்படி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு வரதையும் போடாதீங்க, தேவையை அடையாளப்படுத்துங்க கொண்டு.
தேவை அடையாளப்படுத்தி எங்கே செய்யுது?
அல்ல, அது பிரதேச செயலகம் செய்யும். ஒவ்வொரு கிராமத்திலையும் பிரதேச செய்யும். இப்ப இந்த முறை எங்களை அரசாங்கத்தால திட்டமிடல VDP plan, village development plan
செய்திருக்கா? அப்ப அதுல எங்களுக்கு கொடுங்க. அந்தந்த துறை சார்ந்த விஷயத்துல வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, நாங்க போய்
ஒவ்வொரு
இதை நீங்கள் அந்த பிரதேச சபையில கேளுங்க. இதை முன்னுரிமை.
இல்ல ஒவ்வொரு பிரதேச கிராம அபிவிருத்தி திட்டம் ஒன்று தயாரிக்க சொல்லி நிதி ஒதுக்கீடு கிடைச்சு அந்த கிராமத்துக்கான திட்டம் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. நான் அது ஜூன் மாத இறுதிக்குள்ள இறுதி வடிவம் வரும். அதனுடைய ஒவ்வொரு பிரதி சொற்கொப்பியை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதுதான் அந்த வில்லேஜின் முன்னுரிமை பட்டியல்.
தலைவர், நான் இதை திருப்பியும் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இவர் ஜிஏ சொன்னதை வந்து அவர் அதுல உண்மையிலே அது சரி அவர் சொல்றது. பிரச்சனை என்னென்றால் வந்து எங்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு இந்த ரோட்டலுக்கு கூட தெற்கிலே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையோட வச்சுதான் இங்க ஒதுக்கப்படுது. சரிதானே? அதுல ஒரு வகையில வந்து தவறு இல்லை. சரிதானே? ஆனால் இது ஒரு சரியான ஒரு 30 வருஷத்துக்கு ஒரு போர் பிரதேசமா இருந்தா அப்ப தேவைகள் கூட. அப்ப நீங்கள் வடகிழக்குக்கு வந்து நீங்கள் ஒரு நீட்ஸ் அசஸ்மெண்ட் செய்யாமல் நீங்கள் இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டே டு டே விஷயங்களை கூட வந்து நீங்கள் நிவர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா நாங்கள் 30 வருஷத்துக்கு பின்னுக்கு நிற்கிறோம். அப்ப ஸ்பெஷல் ஃபண்டிங் எடுக்கிறதா இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வந்து டோனர்ஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறதுன்னு எல்லாம் கதைச்சது. அப்படி நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க. எங்கட டிசிசியால வந்து நாங்க சஜஸ்ட் பண்றோம்ன்றதை வந்து நீங்க சொல்லுங்க. இல்லாட்டி நாங்கள் இப்படியே கேட்டுக்கொண்டு இருப்போம்.
நம்ம அடுத்த இது எப்படியோ அடுத்த பட்ஜெட்டுக்கு நாங்கள் வேறு விதமாக நாங்கள்.
அதிகமான ஒரு விடயம் என்னண்டா, தெல்லிப்பளை இது ஒரு இல்லை உள்ளடக்கப்படாத தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில வந்து போலீஸ்கிட்ட கேட்க போறோம். நான் தமிழ்ல கேட்டுட்டு உங்கள்ட்ட கேட்குறேன்.
சார், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் இதற்கு முடிச்சிட்டு, அதுல அந்த வைத்திய அதிகாரி ஒருவர் வந்து தாக்கினதாகவும் போலீஸ்ல முறைப்பாடு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து இன்னும் பி ரிப்போர்ட் போடாம தெல்லிப்பளை இவை இழுக்கினோம். அதை வந்து அது சம்பந்தமாக இவர்கிட்ட நான் அவருக்கு சிங்களத்துல கேட்குறேன், அவருக்கு அனுமதியை தாங்கோ. මේ තෙල්ලිපල හොස්පිටල් එකේ ළඟදි පොඩි ඉෂුව එකක් ආවා. පේෂන්ට් කෙනෙක් උදේ 9ට ඇවිල්ලා 11 වෙනකන් කවුරුත් බලලා තිබුණේ නැහැ. එතකොට ඒ අදාළ එක්කෙනා ප්‍රයිවට් එකට අරන් ගියා ඒ පුද්ගලයාව. මං හිතන්නේ හාට් ඇටැක් එකක් ඇවිල්ලා රෑ 9 12 වෙනකන් බැලුවේ නැහැ. එතකොට ඒකින් පස්සේ එයා අපහාසයක් කරලා තිබ්බා මේ අර මේ පේෂන්ට්ස්ලාට එයාගේ නෑදෑයන්ට. ඔබතුමාට කම්ප්ලේන් එකක් දාලා අද වෙනකන් බී රිපෝට් එකක් දාලා නැහනේ. අද දාලා තියෙන්නේ. ඕක වෙලා තියෙන්නේ මේ කවද්ද? ඔයාට මගේස්ට්‍රාට් දෙතුන් පාරක් කිව්වා බී රිපෝට් දාන්න කියලා. ඒත් ඔයා ඔබතුමා දාලා නැහනේ. ආ හා හා. ආ රයිට්, ඒක හොඳයි. මොකක්ද දන්නවද දැන් මගේස්ට්‍රාට් කියලත් අපි බී රිපෝට් දාන්නේ නැහැ කියන්නේ ඒ යම්කිසි ඩීල් එකක් තියෙන්න ඕනේ ඇතුලේ. අපි දන්නවා ඩීල් එක අපිට කියන්න කැමති නෑ. තව පාරක් තව නඩුවක් වැටෙනවා. ඒ නිසා මේ අපි කියන්න නැතුව වෙනත් කරුණාකරලා ඒ ලෙඩා එදාට ඇවිල්ලා හාට් ඇටැක් වුණොත් මැරුණොත් අපිට ලෙඩක්. ඒ වුණාට එතන හිටපු කවුරු හරි අම්මා කවුරු හරි මේ රිලේෂන් කෙනෙක්. එතකොට එහෙම කරන්න එපා. එතකොට 100% ඩොක්ටර්ස්ලා දෙයියෝ නෙවෙයි. මම ඩොක්ටර් කෙනෙක්, මම MBBS doctor කෙනෙක්. 100% ඩොක්ටර්ස්ලා දෙයියේ නෙවෙයි, දෙයියෙක් නෙවෙයි. එතකොට යම්කිසි වරද කරනවා නම් ඒගොල්ලෝ අනිවාර්යෙන් දඩුවම් දෙන්න ඕනේ. එතකොට සපෝට් එකක් දෙන්න එපා. එහෙම කරන්න එපා. එතකොට දිගෙන් දිගෙන් ඔක ප්‍රැක්ටිස් වෙනවා. දැන් ඒගොල්ලෝ ආයෙ ප්‍රොටෙස්ට් එකට ගිහිල්ලා ආපහු නඩුවට දාලා මගිස්ට්‍රාට් අයි මෙයාට බී රිපෝට් දාලා නැහැ කියලා අහලා ඔබතුමාලා දැන් අද දාන්නේ ගොඩක් තව. එහෙම කරන්න එපා කරුණාකරලා. දකුණ ඔක වෙන්නේ නැහැ. මම පේරාදෙණිය හොස්පිටල් ඩෙපියුටි ඩිරෙක්ටර්. දකුණ ඔහොම වෙන්නේ නැහැ. මිනිස්සු ඔක්කොම ටික දෙකට කරලා දානවා.
හරි yes.
තුනට නමනවා. අපිට මෙහි ඒක කරන්න එපා කරුණාකරලා.
Okay.
நாங்கள் ஏற்கனவே இந்த வீதி அபிவிருத்தி.
முதல் நடவடிக்கை எடுத்து அது பிறகு குறைஞ்சிட்டது. பிறகு திரும்பி வந்துட்டது.
ஆமாம், கடந்த வருஷத்துல நாங்கள் எடுத்த
இப்போ அது ரெண்டு. மற்றது இப்போ அவர்கள் அந்த ரிசர்ச் வந்து ஆராய்ச்சி கொண்டிருக்கணும். அந்த பயாலஜிக்கல் கண்ட்ரோல், அந்த உயிரியல் கட்டுப்பாடு சம்பந்தமாகவும் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அந்த அதையும் கூட சம்பந்தமாக சொல்லுங்கள். அந்த இருக்கிற ரிசர்ச் இருக்கிற சொல்லுவாங்க. ஆமாம்.
நான் மேலதிக பணிப்பாளர் ஆராய்ச்சி. ஆரம்பத்தில் வந்து இது எங்களுக்கு தென்னியை தான் தாக்கினது. இப்பொழுது பல்வேறுபட்ட பயிர்களை இது தாக்கம் அளிக்கிட்டு இருக்குது. அப்ப நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பாக பல்வேறு மாவட்டங்களை, 5 மாவட்டங்களை நாங்கள் எங்களுடைய கண்ணொருவ பயிர் பாதுகாப்பு நிலையத்தில் இருந்து நாங்கள் இந்த இதுகளை தயாரித்து கொண்டு வந்து இங்கே விட்டுனாங்க. அப்ப இப்ப நாங்கள் கேட்டால் இஞ்சியை வச்சு செய்யறது எங்கட பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் செய்யறதுக்குரிய சகல இதுகளையும் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். கொஞ்சம் உற்பத்தி நடந்து கொண்டிருக்கு. அப்ப இனி தான் நாங்கள் அதை விடுவிப்போம். இப்படி ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ள.
ஓ, நாங்க உயிரியல் முறை கட்டுப்பாடு இப்ப இவியல் வந்து இப்ப உடனடியான இதைத்தான் செய்யணும். நாங்க இதுக்கு முதல் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தை செய்யணாங்க. அப்ப அது என்ன செய்யணும், மழை வர அது கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வரும், பிறகு வெயில் ஏறத்தான் அது இந்த உற்பத்தி இந்த வேகம் வந்து அதிகரிச்சு கொண்டு வரும். அப்ப அந்த நேரத்தை நாங்கள் விடைக்க தான் அதை கட்டுப்படுத்தலாம். சாதாரணமா இயற்கையாகவே அந்த உயிரியல் கட்டுப்பாட்டை ஏற்படுத்துகின்ற அந்த உயிரியும் காணப்படுது. அது ஒரு சின்ன ஒரு மெல்லிய ஒரு ஒட்டுண்ணி மாதிரி தான், அது ஒரு பூச்சி தான். அது போய் அதுல முட்டையை போய் அதுல இடும். அப்ப அந்த கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறது, இயற்கையாக கட்டுப்படுத்த முடியாம இருக்கிற காரணம் என்ன, இது இந்த இனப்பெருக்க வீதம் வந்து மிக உயர்வாக இருக்கு. அந்த சாதாரணமாக நாங்கள் இந்த கட்டுப்படுத்துற உயிரியை விட அந்த பீடையின் வேகம் வந்து மிக உயர்வாக இருக்கு. அப்ப அந்த நேரத்தை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்ப இந்த முறை நடந்த பிரச்சனை அதுதான். அப்ப அதுக்காக நாங்கள் இப்ப அடுத்ததாக நாங்கள் மீண்டும் அடுத்த பட்ஜெட்டுக்குரிய இதை நாங்கள் இப்ப ஆரம்பிச்சோம்.
மருந்து அடிக்கிறது வந்து இலையின் மேற்பக்கம் இருக்கு, ஒரே கீழ்ப்பக்கம் இருக்கு.
ஓ, பொதுவா இது வந்து கீழ்ப்பக்கத்துல இருக்கும், கீழ்ப்பக்கத்துல இருக்கும். ஆனா மேற்பக்கத்துல வந்து அந்த பூஞ்சனம் கொண்டு வளரும், அது கரும் பூஞ்சனம் கொண்டு வளரும். அதனாலதான் இந்த தென்னையின் உற்பத்தி திறன் பாதிக்கப்படுறது முக்கியமான காரணம் அதுதான். அப்ப இந்த இதுல வந்து உண்மையா இது வந்து கொக்கனட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் தான் இது செய்ய வேண்டியது. அவையெல்லாம் இதுக்குரிய ஆக்கள் தென்னை ஆராய்ச்சி நிலையம். இப்பொழுது அது அந்த ஏனைய பயிர்களையும் பாதிக்க ஆரம்பித்த பிறகுதான் நாங்கள் அதில் உண்மையாக கூடுதலான கவனம் எடுத்து நாங்கள் கடந்த வருடம் நாங்கள் மிகச் சிறப்பாக அதுகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஆனா இந்த முறை கொஞ்சம் மழை வந்தோடனே அது குறைஞ்சிட்டுது. அப்ப நாங்கள் அதோட அதை நிப்பாட்டி இருந்தோம். நாங்கள் இப்ப மீண்டும் அதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
இதுல இந்த ஆறாவது விடயம் தென்னை முதலீட்டு கடன் திட்டம்.
அதே தகவலை ஒரு ஆள் RTI மூலம் கேட்டவர். அதாவது வடமாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சோழர் இணைப்படுத்த அனைத்து விவரங்களையும் தரவும். அப்ப RTI commission நாங்க தரமாட்டோம்னு சொன்னாங்க. அப்ப RTI commission சொன்னது அது தனிப்பட்ட தகவல்கள் உள்ளடங்கியது, ஒன்றும் தேவையில்லை, குறிப்பிட்ட யாராவது ஒருவற்ற தகவல் கேட்டால் மாத்திரம் அதுக்குரிய அறிக்கை தரும்.
சரி, ஓகே.
நன்றி.
நாங்கள் இப்ப அடுத்த மாவட்ட மாதத்தினுடைய ஜூன் மாதத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை எதிர்வரும் ஜூன் மாதம் 27ஆம் தேதி காலை 9 மணிக்கு பாருங்க,
ஜூன் மாதம் 27. 27.
ஆண்டுக்கு 2 மீட்டிங் நடக்கணும்னு சர்க்குலர்ல இருக்குது, ஒரு மாதத்துல ஒன்று நடக்கணும்னு கட்டாயம் இருக்குது.
மாதத்துக்கு கொண்டு நடக்கணும் 27.
ஓ, அதான் இப்போ ஜூன் கொஞ்சம் வெளியில வச்சா நல்ல.
என்ன செய்ய, மாத கடைசி.